விட்டமின் பின்னா என்ன, விட்டமின் பி வந்து ஏன் நம்ம உடம்புக்கு முக்கியம், அது கம்மியாகும் போது வரக்கூடிய அறிகுறிகள், எதனால் அது வருது, எப்படி அதை சரி செய்யலாம், என்னென்ன பழங்கள் காய்கறிகள் அது சாப்பிடலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலும் கிடைக்கும். விட்டமின் பி வந்து ஏன் முக்கியம்னா, விட்டமின் பிங்கிறது வந்து ஒரு எட்டு வகையான விட்ட விட்டமின்கள் அடங்கிய ஒரு கூட்டு குழுமம். அதாவது vitamin B one, vitamin B two, vitamin B three, vitamin B five, vitamin B six, vitamin B seven, vitamin B nine, vitamin B twelve. இந்த எட்டு வகையான விட்டமின்களும் அடங்கிய ஒரு கூட்டு குழுமம் தான் விட்டமின் பி. இது ஏன் நம்மளுக்கு முக்கியம்னா, இந்த விட்டமின்கள் அனைத்துமே வந்து உயிரணுக்களின் செயல்பாடு, மூளையின் செயல்பாடு மற்றும் உயிர் அணுக்களின் வளர்ச்சிதை மாற்றத்துக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்குது. விட்டமின் பி குறையும் போது ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்னா, வாயில் புண்கள், உதட்டில் வெடிப்பு, செதில் போன்று அரிக்கும் சர்மம், பலவீனம், சோர்வு, இரத்த சோகை, எரிச்சலூட்டும் தன்மை, குழப்பம், மறதி, அடிவயிற்றில் வீக்கம் மற்றும் பிடிப்புகள், மலச்சிக்கல், கைகள் மற்றும் கால்களில் கூச்ச உணர்வின்மை. இது ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்னா, விட்டமின் பி நிறைந்த உணவுப் பொருட்களை தினசரி நம்ம உணவில் சேர்த்து கொள்ளாதே காரணம். இந்த நோய் வந்துருச்சுப்பா, எப்படி சரி பண்ணணும்னா, விட்டமின் பி நிறைந்த உணவை அதிக அளவு எடுத்துக்கொள்ளும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்காக சரியாகப்படுகிறது. இல்லைன்னா நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இது நம்ம வீட்டில் இருந்தே சரி செய்யலாம். அதாவது விட்டமின் பி நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக சாப்பிடும்போது சரியாயிரும். விட்டமின் பி அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை இப்போ பார்க்கலாம். அதில் வந்து கீரைகள், கீரைகள் அனைத்து வித விதமான கீரைகளையும் விட்டமின் பி வந்து இருக்குது. இது தினசரி நம்ம எடுத்துக்கிட்டே வரலாம். அதே மாதிரி முட்டைகள், முட்டையும் வந்து தினசரி இல்லைன்னா வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் எடுத்துக்கிட்டே வரலாம். இதுலேயும் விட்டமின் பி வந்து அதிகமாகவே இருக்குது. அடுத்ததாவது வந்து பால், பாலும் வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டு வரும்போது விட்டமின் பி சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்ததாவது பீட்ரூட், பீட்ரூட்டையும் நம்ம உணவில் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா, இல்லைன்னா அந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா வந்து ஜூஸாக வந்து டெய்லி குடித்தோம்னா சரியாயிரும். அடுத்து பட்டர், அதாவது வெண்ணெய், வெண்ணெயிலையும் வந்து விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்குது. தர்பூசணி, தர்பூசணி ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இதையும் நம்ம எடுத்துக்கிட்டே ரெகுலராக சாப்பிட்டுட்டே வரும்போது சரியாகும். இதையும் ஜூஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பயறு வகைகள் அனைத்துமே வந்து விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்குது. அதாவது பச்சை பயிறு, மொச்சை பயிறு, உளுந்து, கொ எல்லாமே துவரம்பருப்பு, எல்லா பயிர்லேயுமே வந்து விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்குது. இது நம்ம நம்ம டெய்லி அதாவது குழம்பு வகையாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஊற வச்சு அவிச்சும் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து விட்டமின் பி வந்து அதிகமாக வந்து சேருது. அடுத்ததாக வந்து பீன்ஸ், பீன்ஸும் அதே மாதிரி தான் நம்ம வந்து பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு விட்டமின் பி வந்து அதிகமாக கிடைக்கிது. அடுத்து வந்து வெந்தயக்கீரை, வெந்தயக்கீரையில் வந்து விட்டமின் பி வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிற நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காளான், காளான்லேயும் விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்குது. இதையும் நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளும் போது விட்டமின் பி குறைபாடு சரி செய்யப்படுகிறது. அது மாதிரி உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்குலாம் விட்டமின் பி அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து சின்ன குழந்தைகளும் பெரியவங்க எல்லாருமே வந்து உருளைக்கிழங்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து ஆப்பிள், ஆப்பிளில் வந்து விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்குது. ஆப்பிள் வந்து தினசரி நம்ம எடுக்க முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து வாழைப்பழம், வாழைப்பழத்துலேயும் விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து டெய்லியும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் வந்து அவ்வளோ காஸ்ட்லியான ஒன்றும் இல்லை. அதனால் டெய்லி ஒரு வாழைப்பழம் எடுக்கும்போது விட்டமின் பி வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்குது. அதேமாதிரி ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி வந்து மோஸ்ட்லி வந்து அவைலபிளாக இருக்காது. அவைலபிளாக இருக்கிற இடத்துல உள்ளவங்க வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி இது பாதாம், பாதாமும் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட முடியல அப்படின்னா மந்த்லி ஒன்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸோ சாப்பிட்லாம். இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது விட்டமின் பி குறை குறைபாடு அனைத்துமே சரி செய்யப்படுகிறது. அடுத்ததாக வந்து ஆரஞ்சு பழம். இந்த ஆரஞ்சு பழம் வந்து விட்டமின் விட்டமின் எல்லா விட்டமினுமே vitamin A, vitamin C, vitamin B எல்லாமே வந்து ஆரஞ்சு பழத்தில் இருக்குது. இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது எல்லா விதமான நோய்களும் சரியாக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.